Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் Masala Sundal செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள்: கால் கிலோ வெள்ளைக்கடலை எட்டு ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு உப்பு, எள்ளு ஒரு ஸ்பூன், தனியா ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு மஞ்சள் பொடி, தேவையான அளவு பெருங்காயம், எண்ணெய் தேவையானது, நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கடுகு, கடலப்பருப்பு, தேவையான அளவு தண்ணி. இப்போ நான் மசாலா சுண்டலுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கணும். தனியா ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், எள்ளு ஒரு ஸ்பூன், மிளகா நாலு. இந்த நாலையும் சும்மா கொஞ்சம் சவக்கிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்து இதை மிக்சியில் போட்டு பவுட்ரு ஆக்கிக்கணும். இப்போ மசாலா பொடி மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது சுண்டலை வேக வைக்க குக்கரை வச்சுருக்கேன். அதில் தண்ணி ஊற்றுறேங்க. இப்போது இதில் மூக்கலையும் இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடணும். ஒரு அஞ்சு விசில் வரணும். இப்போ வெள்ளை மூக்கல்ல வெந்துடுச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இதில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு இதில் எடுத்துக்கணும். கிண்ணத்தில் கலர் கிண்ணத்தில் எடுக்கிறேன், பற்ற வைக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் பொன்னிறம் சிவந்ததும் இப்போ அதை நம்ம கொஞ்சம் பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காய பொடி இப்போ நம்ம பொடி பண்ணி வச்ச அந்த தூளையும் ஒன்றரை கரண்டி ஆட் பண்ணி பாருங்க, எல்லாம் இதாச்சு. இப்போது நம்ம இதில் சுண்டலை ஆட் பண்ணி வெள்ளை மூக்கடலை ஆட் பண்ணியாச்சு. இப்போ Masala Sundal ரெடி ஆயிடுச்சு. Masala Sundal ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். கொஞ்சம் கலரி விட்டு எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைக்கணும். மசாலா சுண்டலை இதில் கிண்ணத்தில் Masala Sundal ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.